Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார். மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு 1வது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் 1ஆம் தேதி வர்றாருங்க. 25ஆம் தேதி வரை 25 நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, பயங்கரமான ஒரு திறமை தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இது கால புருஷனுக்கு 9வது ராசியா, இது குரு அதிபகவான வர்றதுனால பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். ஒரு குறி வச்சு ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா தனுசு ராசிக்காரங்க முடிக்காம வெளில வர மாட்டாங்க. தனுசுடைய சிம்பிளே பாருங்க, ஒரு வில் அன்பு போட்டு ஒரு மனிதனை கொடுத்துருப்பாங்க. குறி வச்சு அடிச்சு அந்த விஷயத்தை சாதிக்கணும். ஆனா பொறுமையான குணம் இருக்குங்க, நல்லா டேலண்டான குணம், பொறுமையான குணம். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கொண்ட ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான்.
ஏன்னா இந்த ராசி 9வது ராசி, தன்னம்பிக்கையான ராசி, தைரியமான குணம் கொண்ட ராசி. எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். தனுசுனாவே பாருங்க பயங்கரமான டேலண்டா இருக்கும். குடும்பத்தை இவங்க தான் தாய் தந்தை மாதிரி இருந்து பார்ப்பாங்க. சூப்பரான ஒரு நல்ல குணம், நல்ல சிந்தனை தனுசு ராசியில இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நல்லதா கெட்டதா? எனக்கு எடுத்தோம்னா நல்லதா கெட்டதாங்கிறீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து எவ்வளவு நாள் ஆச்சு? மே மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு ராஜா. 4 மாசம் ஆச்சு. உங்களுக்கு 3 மாசம் நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க. 4 மாசமா கஷ்டம், சாரி 4 மாசமா கஷ்டத்தை பாக்குறீங்க. மே மாசத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில நிம்மதின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில வந்திருக்கு. இப்பதான் நல்ல மூச்சே விடுவீங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு தடைகளை சந்திச்சீங்க ராஜா. இப்ப சுக்கிர பகவானை பத்தி நான் பேசுறேன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், நல்லவரா கெட்டவரான்னு பாத்துங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை அவர் 6க்கும் 11 கூடியவர். பாதி நல்லவர் பாதி கெட்டவர். அப்புறம் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் சுக்கிர தசை வரும், கேட்டு பாருங்க. சுக்கிர தசை வந்தா என்னென்ன யோகத்தை கொடுக்கணும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, உல்லாச பயணம், சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஒரு பொருள் அழகான பொருள்லாம் வச்சிருக்காங்கன்னா அதுல எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஒரு நீட்டா ஃபேன் செட்டை போட்டு நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்ல நீட்டா சென்ட் அடிச்சுட்டு போறான்னா அவர் ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். இவர் கஷ்டமே வராது. சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அந்த பிரச்சனையை அழகா சால்வ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா. அதனாலதான் சுக்கிர பயிற்சி எல்லாருமே வந்தா ஜாதகத்தை எடுத்து போய் டக்குன்னு பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற. உங்களுக்கு வேலை எத்தனை பேர் எத்தனை 4 மாசம் எத்தனை வேலை மாறிக்காது தெரியுங்களா? கேளுங்க, எத்தனை வேலை மாறி இருப்பாரு பாருங்க. எத்தனை அதிகாரிகிட்ட எவ்வளவு பிரச்சனையை பார்த்துருப்பாங்க கேட்டு பாருங்க. 4 மாசமா ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க. யாரு? தனுசு ராசிக்காரங்க. நல்ல வேலை இல்லை, வேலை உதவி தடை, பிரச்சனை, கலகம் எல்லாமே பாக்குறாரு. லோன் வீட்டுக்காண்டி நான் லோன் கேட்டேன், அந்த லோன் சாங்ஷன் ஆகல, வீடு கட்ட முடியல, ஒரு வீடு கட்டி அதுல பிரச்சனை இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸா போய்கிட்டே இருக்கேன், எனக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கு, படிப்பு கல்வி, என் மாணவமா நான் என்னுடைய குழந்தை இந்த மார்க் எடுக்கும் பார்த்தீங்கன்னா எடுக்கல, நினைச்ச மார்க் எடுக்கல, நினைச்ச இடத்துல சீட்டு கிடைக்கல, ஒரு மன வருத்தத்துல உட்காந்துருக்காங்க தனுசு ராசிக்காரங்க. எல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு எல்லாமே. பூர்வீ சொத்து பூர்வ இடத்துல கண்டிப்பா குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணாம இருக்கவே மாட்டாங்க. ஒரு மனக்குழப்பத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்பாவுடைய சொத்தை தாத்தாவுடைய சொத்தால வில்லங்கம் இருந்துகிட்டே இருக்கும். நான் அந்த 4 மாசமா எந்த காரியம் நடக்காம ஒரு தாமதமாக ஒரு சில நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. விருச்சக ராசிக்கார கடன் அதிகமா இருக்கும், பகை அதிகமா இருக்கும், எதிரி அதிகமா இருக்கும், நண்பர்கள் கூட்டாளி பிரச்சனை நடந்திருக்கும். நிறைய பேர் கேட்டு பாருங்க. திருமணம் பேசிக்கிட்ட போறாங்கன்னா திருமணம் நடக்க முடியாம தாமதமாகுது. நிறைய பேர் கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
நல்லா பழகினா திடீர்னு முதுகுல குத்திட்டு போயிட்டான், தொழில் அப்படியே முடங்கிருச்சு, எனக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சரியான லாபம் இல்லை. இது எல்லாமே தனுசுக்கு நடந்துச்சுங்க. இனிமே தனுசு ராசி வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். நீங்க வெற்றியை மட்டும்தான் பார்ப்பீங்க, தோல்வியை பார்க்க மாட்டீங்க. பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே நல்ல நேரம் வந்துருச்சு. ஒரே காரணம் தான், வேற எதையும் நான் சொல்லவே கிடையாது. ஒரே காரணம் என்னன்னா, குரு உங்க ராசியை பார்க்குறாரு, அது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன். உன் ஆசையை நான் பூர்த்தி பண்றேன், நீ என்ன மனசுல வச்சிருக்க அதை வெளியில சொல்லு, நான் உனக்கு பூர்த்தி பண்றேன்னு சொல்றாரு சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் சுக்கிர புத்தி வருதா, சுக்கிர தசை வருதா, ஜாதக சுக்கிர நல்லா இருக்காரா, இதை மட்டும் பார்க்கணும். உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல இந்த கிரகத்தோடைய தடப்பு வருது, இது நடக்கும் இது நடக்காது, அதை வச்சுதான் சொல்லுவாங்க. தயவு செய்து தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டா இருக்கும், மாறாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த தனுசு ராசி இனிமே தான் வாழ்க்கையில நிரந்தரமான வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க கவலையே படக்கூடாது, நீங்க தைரியத்தை மட்டும் விடக்கூடாது, உங்க அறிவை மட்டும் கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். ஏன்னு சொல்லுங்க, உங்களுக்கு ஏன் இப்ப அறிவு அதிகமா வரும் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க? புதனுடைய வீட்டுல குரு போய் உட்காந்துருக்காரு, பயங்கரமா புத்தி சார்பா வேலை செய்யும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு மேல உலக அளவு பேசுற அளவுக்கு நீங்க சாதிக்க போறீங்கன்னா, வேலை உத்தியோகஸ்தானத்தை உங்க ஆறாம் வீட்டுல யார் இருக்காங்க, சூரிய போய் உட்காந்துருக்காரு. அது எல்லாமே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஜூன் மாசம் 15ஆம் 16ஆம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா சூரியன் பயிற்சியாகி 7ஆம் இடத்துல உங்க ராசியை பார்த்துருவாரு. கண்டிப்பா ப்ரொமோஷன் வேலை கிடைச்சிரும். பாத்துங்க. வெளிநாடு வேலை பாக்குறீங்களா, வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, ப்ரொமோஷன் கிடைக்கலையா, கண்டிப்பா கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறணுமா வேலைக்காண்டி, எத்தனை பேர் பிளான் பண்ணிட்டு மாறுவீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்கு. இப்ப ஜூன் மாசம் 25ல நடக்குங்க, இது கன்ஃபார்ம். வேலை உத்தியோகத்துக்கு கேரண்டியா சொல்லலாங்க. கடன் இருக்காதுங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு, தலைக்கு மேல கடன், நிறைய கடன் சுமை, நிறைய வழக்கு, நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா, இதுல எது என்ன பாத்தீங்க கேளுங்க, ஆமா தான் சொல்லுவார். இனிமே இருக்காது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, லோன் வாங்குறது எல்லாமே பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்து எல்லாமே கிடைக்கும். பாத்துக்கு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். திருமண வாழ்க்கையில தடையே கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன், திருமணத்தை தடையே வராது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறோம் ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சியை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கணும்னா லக்னத்தோட சூரியன் இருந்தா மட்டும் அவங்க மட்டும் எழுதுங்க, எல்லாருமே எழுதாதீங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். தந்தை தாயோட சொத்துக்கள் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு ஆசை இருக்கு. 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, பயங்கரமா அடிக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை சுக்கிர பகவான் சொந்த வீட்டை பார்க்கறாரு. கண்டிப்பா லாட்ரி யோகம் 100க்கு 100% ஜாதகத்துல இருக்குது. யார் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கோ அவங்க மட்டும் எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். ராசியான என்ன எதுன்னு பார்த்துட்டு எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகபதி தசாபதி வந்து இனிமேல் தொழில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு இனிமேல் எதுவுமே கவலைப்படாதீங்க. அர்த்தாஷ்டம சனி சொன்னாலும் நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுக்கு நல்லது மட்டும் தான் இங்க குரு செய்வார். குரு நல்லா இருந்துட்டா போதும் ஜாதகத்துல தொழில்லாம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே நல்லா இருக்கும். மாத்துறது பண்றது வாங்குறது எல்லாமே பண்ணிக்கோங்க. கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். ITI field, share marketing, commission agency, real estimation, மருத்துவத்துறை எல்லாமே பட்டைய கலப்புங்க. எப்படி இருக்கு டைமிங்? பக்கவா இருக்கு. நீங்க இனிமே கிங்கு தான், ராஜா தான். நீங்க கோழையே கிடையாது. இனிமே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு அறிவு வரும் பாருங்க. கரெக்டா பிளான் பண்ணி அடிங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கை தேடி வருது. இப்ப நட்சத்திர பலன்களை போமா, முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம். எதையுமே சொல்லாம எல்லா வேலையும் செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அறிவு ஞானம் சூப்பரா இருக்கும். தைரியத்தை மட்டும் விடாதீங்க. இனிமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எனக்கு எடுத்தவொடனே வெற்றி நிச்சயங்கிறீங்க. கண்டிப்பா 9ஆம் இடத்துல கேது போய் உட்காந்துட்டாரு. சூரியன் வீட்டுல உட்காந்து அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதி எல்லாமே சூப்பரா இருக்கும். சுபகாரியம் சுப செலவு வரும். வீடு இடமோ பூமி வண்டியை வாகனம் வெளிநாடு வெளியூர் படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். பாத்துங்க. இதாங்க மூல நட்சத்திரம். காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. எந்த தடையும் வராது உங்களுக்கு, எல்லாமே வெற்றியா மாறும். மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு படிப்பு, கல்வி, அரசியல், அரசாங்கம், சுப செலவு, சுபகாரியம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. ஏன்னா எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம். எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியம் பயணி, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பூராணத்துல பாருங்க, நீங்க தாங்க இனிமே வாழ்க்கையில என்னென்ன ஆசை லைஃப்ல வச்சிருக்கீங்க அந்த ஆசையெல்லாம் நடக்க போகுதுங்க. வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே தேடி வர போகுதுங்க. பூர்வீக சொத்து பூர்வ பிரச்சனை சரியாக போகுதுங்க. வேலை மாற்றம் வர போகுதுங்க. உத்தியோகத்துல பெரிய அளவுல சாதிக்க போறீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப டீசெண்டா இருப்பீங்க. வண்டி வாகனம் வீடு பூமி சுப செலவு சுபகாரியம் எல்லாமே பண்ணிக்கலாம். வேலை மாற்றம் தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க, உத்திராடம் எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. கண் கலங்கி நான் பார்த்து கிடையாது உத்திராடத்துல பிறந்தவங்க. இனிமே நீங்க தாங்க எல்லாமே வெற்றியாளர். உங்களுக்கு ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய எதிரி பகை பிரச்சனை இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க லைஃப்ல சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வருமான இன்கம், அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம், அரசாங்கம் மூலம் நிறைய தொடர்புகள், வண்டி வாகனம் வீடு சார்ந்த விஷயம், அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணக்கூடிய திறமை, எதிரியை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில சூப்பரா இருக்கு பாத்துங்க. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் உங்க வாழ்க்கையில இருக்குது. விடாம பயணிங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் உங்களால முடியும். அந்த தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. ஏன்னா உத்திராடங்கிறது எந்த நட்சத்திரத்துக்கும் பயப்பட மாட்டீங்க. கண்டிப்பா எல்லாத்தையும் தைரியமா பேச பண்ணக்கூடிய திறமை உங்கள்ட்ட இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.